வணக்கம். இந்தியாவை இந்து நாடாக மாற்றப் போகிறார்கள் அல்லது இந்தியாவை ஒரு மதத்தின் அடிப்படையிலான நாடாக மாற்றப் போகிறார்கள் என்றெல்லாம் பேசும் பலர் நமக்கிடையில் உள்ளார்கள். இந்து என்பது இந்திய கலாச்சாரத்தை மொத்தமாக குறிப்பிடும் ஒரு வார்த்தைதான் என்பது அவர்களுக்கு தெரியாமல் இல்லை. அவர்கள் இந்து கலாச்சாரத்தின் பாகமாகத்தான் இங்கு பல மதங்கள் தோன்றியுள்ளன என்பது தெரியாதவர்களும் அல்ல. இருந்தும் இதுபோல பேசுகிறார்கள் எனும்போது அதற்கு பின்னில் அரசியல் காரணங்கள் உள்ளதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சனாதனம், ஜைனம், புத்த மதம், சீக்கிய மதம் உட்பட பல மதங்கள் இந்த நாட்டில் உருவாகியுள்ளன. அதுபோல நமது நாட்டில் நமது கலாச்சாரத்தோடு சேர்ந்து கொண்ட மதங்களாக உள்ளன கிறிஸ்தவ, இஸ்லாமிய மதங்கள் எல்லாம். இங்குள்ள அனைத்து மதங்களுமே இந்திய கலாச்சாரம் அல்லது இந்திய கலாச்சாரத்தின் பாகம்தான் என்பதில் சந்தேகமில்லை. இந்து என்பது ஒரு மதத்தின் பெயர் அல்ல, மாறாக ஒரு கலாச்சாரத்தின் பெயர்தான் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் பலர் அதை மறைத்து கொண்டு வேண்டுமென்றே மறந்து கொண்டு தங்கள் சுயநலனுக்காக ஏதேதோ பேசுகிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாட்டில் உள்ள அனைத்து மதங்களின் பிரதிநிதிகளையும் நாடாளுமன்றத்திற்கு அழைத்து சந்தித்து பேசும் காட்சிகள் வைரலாகி வருகின்றன. நாட்டிலுள்ள அனைத்து சமுதாயத்தினரும் பாதுகாப்பாக உள்ளனர் என்றும் இங்கு எந்த சமுதாயமும் மற்ற யாரையும் பார்த்து பயப்படும் சூழல் இல்லை என்றும் மத தலைவர்கள் கூறியுள்ளார்கள். சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பில்லை என்ற பயம் நிலவுகிறது என்று எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் இத்தகைய ஒரு உன்னதமான சந்திப்பு நடந்துள்ளது. இந்திய சிறுபான்மையினர் அறக்கட்டளையின் கீழ் 24 மதத் தலைவர்கள் அடங்கிய குழுவினர் திங்கட்கிழமை பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியுள்ளார்கள். அதில் இஸ்லாம் மத பண்டிதர்கள் இருந்துள்ளார்கள், இந்து மத பண்டிதர்கள் இருந்துள்ளார்கள், கிறிஸ்தவ மத பண்டிதர்கள் இருந்துள்ளார்கள், ஜைன மதத்தினர், புத்த மதத்தினர், பார்சிகள் என்று அனைத்து மதங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டுள்ளார்கள் என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயமாகும். அவர்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து மத ஒற்றுமையின் செய்தியை வெளி உலகிற்கு கூற விரும்புவதாக தெரிவித்துள்ளார்கள். இக்குழுவில் சீக்கிய, ஜைன, கிறிஸ்தவ மற்றும் பார்சி மதங்களைச் சேர்ந்தவர்களும் அகில இந்திய இமாம் அமைப்பின் தலைமை இமாம் உமர் அகமது இல்யாசி மற்றும் மகாபோதி சர்வதேச தியான மையத்தின் நிறுவனர் பிக்கு சங்கசேனா ஆகியோரும் இருந்துள்ளார்கள். இதுகுறித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பதிவில், நாடாளுமன்ற வளாகத்தில் மத தலைவர்கள் குழுவினரை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது நாட்டின் வளர்ச்சி பாதை குறித்து அவர்கள் என்னிடம் தெரிவித்த கனிவான வார்த்தைகளுக்கு நான் நன்றி கூறிக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மத தலைவர்களை சந்தித்தபோது எடுத்துக்கொண்ட சில புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமரை சந்தித்த பின் சிறுபான்மை மத தலைவர்கள், நம்முடைய ஜாதிகள், பழக்க வழக்கங்கள், மதங்கள், பிரார்த்தனை முறைகள் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் மனிதர்களாகிய நமது மிகப்பெரிய மதம் மனித நேயம்தான். நாம் அனைவரும் ஒரே நாட்டில் வாழ்கிறோம். நாம் அனைவரும் பாரதத்தில் வாழ்பவர்கள். வாருங்கள், நமது நாட்டை பலப்படுத்துவோம். நாம் அனைவரும் இணைந்து நமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் நாடு மீண்டும் ஒரு விஸ்வகுருவாக மாறும் நேரம் நெருங்கிவிட்டது. அது நடக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தின் இந்த காட்சிகள் புதிய வரலாற்றின் தொடக்கம் என்று கூறியுள்ளார்கள். நாம் அனைத்து மதங்களையும் ஆசீர்வதிக்கத்தான் இங்கு வந்துள்ளோம் என்று தஷ்தூர்ஜி கூறியுள்ளார்.
मैं शुक्रगुजार हूँ कि नरेंद्र मोदी जैसा नेता हमको मिला।
அனைத்து மதங்களின் தலைவர்களை சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சியை பிரதமர் மோடி வெளிப்படுத்தியுள்ளார். அனைத்து மதங்களின் பிரதிநிதிகளையும் நாடாளுமன்றத்திலேயே சந்தித்தது நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு புதிய தொடக்கமாக அமையும். அனைத்து மதங்களையும் உட்கொள்ளும் விசாலமான கலாச்சாரத்தின் பெயர்தான் இந்து என்று உலகிற்கு உணர்த்தியுள்ளது பிரதமர் மோடியின் இந்த செயல். யூடியூப் சேனல்களிலும் சர்வதேச ஊடகங்களிலும் இந்த காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இந்தியா மீது இனவாத குற்றச்சாட்டை முன்வைப்பவர்கள், இந்தியா இந்து நாடு என்று குற்றம் சாட்டுபவர்கள் அனைவருக்கும் தக்கதான பதிலடியாகவும் அமைந்துள்ளது இந்த சந்திப்பு. இந்த நாடு இந்தியர்களுடைய நாடாகும். இந்த நாட்டில் வாழும் அனைவருடைய நாடாகும் இது. இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்கள், அனைத்து மதத்தினர், எந்த மதத்தையுமே நம்பாதவர்கள் என அனைவருக்கும் சொந்தமாகும் இந்தியா. அவ்வாறு அனைவருடையதும் ஆகும்போதுதான் பாரதம், நமது கலாச்சாரம் மகத்துவம் பெறுகிறது. இந்திய சிறுபான்மை அறக்கட்டளையின் நிறுவனர் ஹிமானி சூட் கூறுகையில், இந்த அறக்கட்டளை 24 மத தலைவர்களை கொண்ட குழுவை புதிய நாடாளுமன்றத்திற்கு அழைத்து சென்றுள்ளது. பிரதமர் மற்றும் குடியரசு துணைத் தலைவரை சந்தித்தோம். நமது தேசம் ஒன்றல்ல, எல்லா மதங்களும் ஒன்றாக நிற்பதில்லை என்று ஒரு கதை உருவாக்கப்படுகிறது. நாம் ஒன்றாக நிற்போம், நமது பிரதமர் நரேந்திர மோடியின் சுயநலமில்லா செயல்பாடுகளை ஆதரிப்போம் என்ற செய்தியை உலகுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம் என்று கூறியுள்ளார்.